அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய பழனியாபுரி அப்படின்றதான கிராமத்தில் ஒரு 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைவாக இருக்கக்கூடியதான விவசாய நிலம் தான். எல்லாருமே குறைவான விவசாய நிலம் தான் இருக்குது. ஆனால் 500 அடி ஆழம் வரைக்கும் நம்ம போர்வெல் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா குறைந்தபட்சமாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 HP மூலமாகவே ஒரு 500 அடி ஆழம் வரைக்குமே நம்ம தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த விவசாய நிலமும் கூட ரொம்ப குறைவான விவசாய நிலம். ஆனால் 500 அடி ஆழம் போர்வெல் ஆழம் போட்டு வச்சுருக்காங்க. 500 அடி ஆழத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கறதான ஒரு 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை நம்ம சேலம் மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட 7 அடி உயரம் கொண்டதான விவசாய இடத்துல ஸ்ட்ரக்சர் அமைப்போட இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 500 அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மரப்பயிர்கள் சாகுபடி பண்ண தேவையான தண்ணியை இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். ஒரு குறைவான விவசாய நிலம், ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர் தான் போட்டுக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் பூஞ்செடிகள், கொஞ்சம் மரப்பயிர்கள் நம்ம சாகுபடி பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 2 HP solar water pump system பொறுத்தளவில் 500 அடி ஆழம் வரைக்குமே நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். விவசாய போர்வெல்லில் குறைந்தபட்சமாக 300 அடி ஆழம் வரைக்குமான ஒரு 1 HP solar செட்டப்லேருந்து அதிகபட்சமாக 1500 அடி ஆழம் வரைக்கும் 20 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் வரைக்கும் நாங்கள் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக பண்ணி கொடுக்குறோம். உங்கள் இடத்துல இது போல் சோலார் செட்டப் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.